அனைவருக்கும் வணக்கம். உங்கள் திருப்பூர் காளீஸ்வரி பேசுறேங்க. நம்ம இப்ப இந்த வீடியோல பார்க்க போறது ஆகஸ்ட் மாத பலன்கள். மிதுன ராசி மற்றும் மிதுன லக்னக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் நடக்க இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாங்க. தமிழ் மாதத்தில் மிக ஆன்மீகத்திற்கு முக்கியமான மாதம்னு சொல்லக்கூடிய ஆடி மாதம். இந்த ஆடி மாத சிறப்புகள் அப்படிங்கிறதும் அற்புதமான மாதம் தான். இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்கள் கழுவுற மீன்ல நழுவுற மீன் அப்படின்னு சொல்லக்கூடிய அறிவுத்திறன் வாய்ந்தவர்கள். இந்த மாதம் உங்களுக்கு பாருங்களேன் மிக அற்புதமான மாதமாக இருக்கு அப்படின்ற விஷயம்தான். உங்களுடைய சிந்தனை செயல்பாடுகள் மிக அற்புதமும், நினைத்த காரியம் நினைத்தவாறு செயல்படக்கூடிய தன்மைகள் திறன் சூப்பரா இருக்குதுங்க. ஒருவேளை நீங்க ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா அது ஜெயமாக உங்களுடைய இளைய சகோதரத்தை கூட்டிட்டு போகும்போது உங்களுக்கு அந்த காரியம் சாதகமாக முடியும் அப்படின்றது தாங்க. கம்யூனிகேஷன் ரீதியான ஒரு விஷயங்கள், அதன் ரீதியான செயல்பாடுகள் லாபத்தையும் பண வரவையும் கொடுக்கக்கூடிய சுழல் உண்டு அப்படின்றதுதான். குடும்ப உறவுகளோடு இணைந்து நீங்கள் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய தன்மைகள், அவங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய காலம் அப்படிங்கிறது அற்புதமா இருக்குங்க. உங்களுடைய பேச்சினால் வருமானம், உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை, இதன் ரீதியான செயல்பாடுகள் சூப்பரா இருக்கும் அப்படின்ற விஷயம் தாங்க. வருமானத்திற்கு எந்த குறையும் இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு. இரண்டாவதாக பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது உங்களுக்கு மனதின் எண்ணங்கள் ஆசைகள் அதீதமாக இருக்கும். அதை செயல்படுத்த சுப விரயங்களை சந்திக்கக்கூடிய மாதமாக இருக்கும் அப்படின்றது தாங்க. இரண்டாவதாக பாத்தீங்கன்னா அசையாத சொத்துக்கள் அப்படின்னு சொல்லக்கூட அசையும் அசையா சொத்துக்கள் ரீதியான செயல்பாடுகள்ல புதுசா ஏதாவது வண்டி வாகனம் வாங்கணும் இல்ல சொத்து வாங்கணும்னு இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கும்போது உங்களுக்கு கேது சார்ந்து இருக்கிறதுனால கொஞ்சம் ஈஸி போட்டு செக் பண்ணி பார்த்துட்டு ஒரு முறைக்கு இருமுறை நீங்க பாத்தீங்கன்னா பத்திரத்தை சரி பண்ணி நீங்க வாங்குறது ரொம்ப நல்லதுங்க. சின்ன தடைகள் வந்து மறையும் அப்படின்றதுதான். அந்த மாதிரி சுப செலவுகள் செய்யறதுக்கு சாதகமாக இருக்கும்போது விநாயகர் கோயிலுக்கு சென்று வழிபாடு செய்துட்டு உங்கள் பெயருக்கு அர்ச்சனை செய்ததன் பின் நீங்க செல்லுங்க. இந்த காரியம் கைகூடி வருங்க. ரெண்டாவது ஒரு விஷயம் என்ன அப்படின்னா நேரத்துக்கு சாப்பிடுங்க. வேலை வேலைன்னு ஓடுறதுனால நீங்க இந்த மாதம் சாப்பாடு உணவு பிளஸ் உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. அது மாதிரி படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு மந்தத்தன்மை உண்டு. இந்த மந்தத்தன்மை இருக்கிறதுனால விநாயகர் வழிபாடு நல்ல மேன்மையை கொடுக்கும். ரெண்டாவது புதன்கிழமை விநாயகர் கோயிலுக்கு போய் வரணும் அப்படின்ற ஒரு விஷயம்தான். அதே மாதிரி ஆழ்மன சிந்தனைகள் அப்படிங்கிறது உங்களுக்கு செயலாக மாறக்கூடிய தன்மை உண்டு. அதே மாதிரி காதல் சார்ந்து இருக்கக்கூடிய ஜோடியினருக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே மாதிரி பயணம் மேற்கொள்ளக்கூடிய சூழல் இருக்கும். கமிஷன் கலைத்துறை சார்ந்து இருக்கக்கூடியவங்களுக்கு புதுவிதமான செயல்பாடுகள் சாதகத்தையும் மேன்மையும் வளர்ச்சியும் கொடுக்குங்க. குழந்தைகளால மன மகிழ்ச்சி சார்ந்த விஷயங்கள் அவங்களோட இணங்கி நீங்க வெளியில சென்று வர்றதெல்லாம் இந்த மாதம் உங்களுக்கு சப்போர்ட்டா இருக்குன்னே சொல்லலாங்க.
ஆன்மீக ரீதியான குலதெய்வம் சென்று வருவது, கோவில் வழிபாடு செய்யறது, இதெல்லாம் அற்புதமா இருக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், வேலை ரீதியான ஓட்டங்கள் அதிகமா இருக்கு. ஸோ இந்த ஓட்டங்கள் உங்களுக்கு சாதகமாகவே இருக்குன்றது தான். நான் எப்பவுமே சொல்ற ஒரு விஷயம், உணவு முறைகளும் தூக்கத்தையும் கொஞ்சம் கவனிக்கணும் அப்படின்ற ஒரு விஷயம்தாங்க. ஏன் அப்படின்னா இருந்தா தான் சித்திரம் வரைய முடியும். நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் நல்லபடியா இருந்தா தான் எந்த செயல்பாடுகளும் வெற்றிகரத்தோடு அதை அனுபவிக்கக்கூடிய தன்மை நமக்கு கிடைக்குங்க. செகண்ட் ஒன் பாத்தீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்கள் புதிதாக கடன் வாங்குவது, சுப விரயங்கள் செய்வது இதுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு கால நேரம். கணவன் மனைவி இடையே பார்த்தீங்கன்னா கருத்து வேறுபாடுகள் வந்து போகக்கூடிய சூழல் இருக்கு. பிரிவினை கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போய்க்கோங்க. உறவுகள் மேன்மையாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. ரெண்டாவது பங்காளி உறவுகள்னு சொல்லக்கூடிய அண்ணன் தம்பி, சித்தப்பா பெரியப்பா உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விரோதம் வந்து போகக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால அந்த உறவுகளிடையே கொஞ்சம் தேவையற்ற பேச்சுக்களை நீங்க தவிர்த்துக்கிறது ரொம்ப நல்லதுங்க. அதே மாதிரி ஒரு வெளியூர் வெளிநாடு போகணும்னு இருக்கக்கூடிய அமைப்புகளை ஒரு சில தடைகள் வந்து போகக்கூடிய அமைப்புகள் இருக்கு அப்படின்றதுதான். அப்போ நீங்க நிச்சயமா இந்த மாதம் நான் வெளியில போகணும், தடைகள் இருக்குன்னு இதை எப்படி நான் பேஸ் பண்ணணும்னு நினைக்கிறீங்களா? ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வாங்க, நிச்சயமாக அந்த தடைகள் விலகுங்க. தந்தை உறவுகளிடையே பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கசப்பு இல்ல தந்தைக்கான செலவினங்களை உடல் ஆரோக்கிய ரீதியாக செலவினங்கள் சந்திக்கக்கூடிய சூழல் உண்டு. கொஞ்சம் கவனிச்சுக்காங்க. தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு இந்த காலகட்டம் அப்படிங்கிறது முதலீடு சொத்துக்களாகவும் இரண்டாவது தொழில் பண்றதுக்கான சிந்தனைகளை கொடுக்கக்கூடிய தன்மையாக மேன்மையான அமைப்பை கொடுக்கும் அப்படின்றதுதான். இந்த காலகட்டங்கள் அப்படிங்கும்போது மதிப்பு மரியாதை சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பா உண்டு. அதர் கம்யூனிட்டி சம்பந்தப்பட்டவங்க உங்களுடைய வேலை தொழில் ரீதியாக சந்திக்கக்கூடிய ஒரு சூழல் நிச்சயமா உண்டு. சந்திக்கிறோம் சரி, அதனால ஆதாயம் உண்டா அப்படின்னா கண்டிப்பா ஆதாயம் இருக்குதுங்க. நண்பர்களிடையே பாத்தீங்கன்னா சுபமான சுற்றுலா செல்வது, ச பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய சூழல் கண்டிப்பா உண்டு. நண்பர்களுக்கு செலவு செய்யக்கூடிய தன்மையும் கண்டிப்பா உண்டு அப்படின்றதுதான். ரெண்டாவது முதலீடு சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் உங்களுக்கு அபரீதமாகவே இருக்கக்கூடிய சூழல் இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை துணை ரீதியாக அவங்க ரீதியாக உங்களுக்கு சாதகத்தையும் மேன்மையும் சொத்து வரவு இல்ல பணவரவு சார்ந்து ஏற்படுத்தக்கூடிய ஒரு முக்கிய முடிவு சார்ந்த செயல்பாடுகள் இந்த மாதம் நிச்சயமா நடக்குன்னே சொல்லலாங்க. ரெண்டாவது கற்பனைகள் இந்த மாதம் கொஞ்சம் கொஞ்சம் கூடுதலாவே இருக்கு. கொஞ்சம் கற்பனைகளை கண்ட்ரோல் செய்து கொள்வது மிக நல்ல விஷயம். ஏன்னா இந்த கற்பனை திறன் செய்யும் போது நம்மளுடைய செயல்பாடுகள்ல கோட்டை விட்டுடுவோம் அப்படின்றதுனாலதான் சொல்றேன். எப்பவுமே ஒரு பழமொழி என்ன என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, கடமையை செய் பலனை எதிர்பாராதே. அது நமக்கு மிக மிக பொருந்தக்கூடிய அமைப்பு அப்படின்ற விஷயம்தான். இந்த மிதுன ராசி மிதுன லக்னக்காரர்களுக்கு சந்திக்கக்கூடிய நபர்கள்னு சொல்லக்கூடிய ஏழாம் இடமே பாதக ஸ்தானமா வர்றதுனால எந்த வேலை நீங்க செய்யறதா இருந்தாலும் டமட்டம் போடாதீங்க. காற்று வீடு இல்லையா, நீங்க எதையும் முன்னு அறிவிப்பாக வெளியில சொல்லும் போது அந்த செயல்பாடுகள் நின்று போயிடும். நடந்து முடிந்ததுக்கு பின்னாடி நீங்க சொல்லுங்க, இல்ல அப்படின்னா சொல் சொல்லாகவே இருக்கும் அப்படின்றது தாங்க. இந்த மாதம் அப்படிங்கும்போது மிக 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 அற்புதமான மாதம் அப்படிங்கிறதா, நீங்க நினைத்த காரியம் கைகூடக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நபர்கள் லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மிக்க நன்றி.